உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், வாஞ்ச கல்ப கணபதி தியான மூல மந்திரத்தை சிரமப்பட்டு மனதில் ஏற்றிக்கொண்டு முறைப்படி ஜபித்து வந்தார் உங்கள் வாழ்விலே பொருள் சேர்க்கை, பெரியோருடைய நட்பு, செல்வ நிலை உயர்வு கிட்டுவது உறுதி. குரு உபதேசம் பெற்று படித்தால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் அவர்களுடைய வாழ்க்கையிலே தாராளமாக கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை ஞாயிறு, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் புரட்டாசி பன்னிரெண்டாவது நாள். இன்று சஷ்டி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. திருப்பதி ஏழுமலையானின் மோகினி அலங்காரம், ஸ்ரீ வில்லிபுத்தூர் பெரிய பெருமாள் கருட வாகன பவனி, மதுரை மீனாட்சியம்மன் கொலு மண்டபத்தில் அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம். சப்தமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு மணியிலிருந்து ஒம்பது மணி வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, திதி சஷ்டி மதியம் பன்னிரெண்டு ஒம்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கேட்டை, நள்ளிரவு இரண்டு இருபத்தி நாலு வரை. யோகம் மரண அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் கிருத்திகை. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பிரிந்து வாழும் தம்பதியை சேர்த்து வைக்கும் அழகிய நாதர். இன்று பிரிந்து வாழும் தம்பதியரின் எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. பொறுமையின்மை என்பதை விட முற்காலத்தில் திருமணம் செய்யும் போது கடைபிடித்த நெறிகளில் பத்து சதவீதம் கூட தற்பொழுது கடைபிடிக்க முடியவில்லை. பிரிந்து வாழும் தம்பதியரை ஒன்று சேர்க்க மாந்திரிகத்தை கையாளும் மக்கள் அந்த உணர்வை தவிர்க்க வேண்டும். ஆலய பரிகாரமே சீரும் சிறப்புமாய் வாழ வைக்கும். பல்வேறு காரணங்களால் பிரிந்து வாழும் கணவன் மனைவியை ஒன்று சேர்க்கும் அழகிய நாதர் ஆலயம் சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பாசேத்தி நகரத்தில் உள்ளது. மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் சாலையில் முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் மானாமதுரையிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது திருப்பாசா திருப்பாத்தி சேத்தி. சிவாலயங்களில் பலவற்றிலும் வில்வம் உட்பட சிவபெருமானுக்குரிய பொருட்களால் அர்ச்சனை செய்வதை காணலாம். ஆனால் திருப்பாசேத்தி சிவனுக்கு மகாவிஷ்ணுக்குரிய துளசியில் அர்ச்சனை நடைபெறுவது சிறப்பு. இங்கு திருமால் துளசியால் சிவனை அர்ச்சித்து வழிபட்டாராம். அவர் அவ்வாறு வழிபட்டது ஒரு திங்கட்கிழமை நாள் எனில், எனவே திருப்பாசேத்தி சிவன் ஆலயில் திங்கட்கிழமை அன்று சிவபெருமானுக்கு துளசி இலையால் அர்ச்சனை செய்யப்படுகிறது. திருமாலை மணாளனாக அடைய மகாலட்சுமி நிறைய வழிபாடுகள் செய்தால் அதில் எதுவும் வெற்றி பெறாத நிலையில் பார்வதி தேவியிடம் சென்று முறையிட்டார். அதற்கு பார்வதி தேவி திருமகளிடம், பூமியிலே திருப்பாசேத்தி என்று அழைக்கப்படும் உன்னத பூமி அந்த இடத்திலே தங்கி அங்குள்ள பாரிஜாத வனத்திலே சுயம்பு மூர்த்தியாய் எழுந்தருளிருக்கும் சிவபெருமானை சிவ தீர்த்தத்தால் வழிபட்டால் உன் எண்ணம் ஈடேறும் என்று அருள்பாலித்தார். அதன்படியே திருமகளும் திருப்பாசேத்தியில் உள்ள மண்டபத்தில் தங்கியிருந்து சிவபெருமானை வழிபட்டார். திருமகளதின் வேண்டில் மகிழ்ந்த சிவபெருமான் திருமாலை அங்கு வரவைத்தார். திருமாலும் திருமகளும் அருகில் உள்ள வேத வேகவதி ஆற்றிலே நீராடி சிவபெருமானை வழிபட்டனர் என்பதை புராணம் வாயிலாக அறிகிறோம். எனவேதான் பிரிந்து வாழும் தம்பதியரே ஒன்று சேர்க்கும் ஆலயமாய் அழகிய நாதர் சிவாலயம் விளங்குகிறது. முதலாவது பரிகாரம், பிரிந்த தம்பதியர் திங்கட்கிழமை அன்று திருப்பாசேத்தி அழகிய நாதர் ஆலயத்திற்கு சென்று எந்த காரணத்தால் பிரிந்து வாழ்ந்தாலும் துளசி இலை கொண்டு வணங்கி வந்தால் போதும், திருமகளும் திருமாலும் இணைந்தது போல கணவன் மனைவி ஒன்று சேருவார். மேலும் சனிதோஷம், கலிதோஷம், பிரம்மஹத்தி தோஷம் போன்றவை நீங்கும் என்பது ஐதீகம். சனியால் பாதிக்கப்பட்ட நலமகராஜன் இங்கு வழிபட்டு பிரிந்த குடும்பத்துடன் சேர்ந்தார் என்பது புராண தகவல். இரண்டாவது பரிகாரம், திருப்பாசேத்தி சென்று வணங்க முடியாது, அருகில் உள்ள விநாயகர் ஆலயத்துக்கு சென்று அழகியநாதரை மனதால் நினைத்து வழிபட்டு வர முப்பது நாட்களும் பிரார்த்தனை நிறைவேறும். திருமண தடையும் அகலும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேருவார். நாளைய தினம் வாக்கு சித்தி அருளும் வாணியபாடிய தலம், அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன என்பதை நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை கற்றுக்கொள்கின்ற ஒரு பகுதியும் இதுவே. நாம் பல நாட்களாக லக்ன பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம், ஆறாம் பாவம் என்பதை கடந்து இப்பொழுது ஏழாம் பாவம் என்று சொல்லப்படுகின்ற கலஸ்திர ஸ்தானத்தை, அதில் உள்ள பல்விதமான அமைப்புகளையும் நாம் பெற இருக்கின்றோம். இன்றைய தினம் திருமணம் தடைபடுவதற்கான காரணங்கள் என்னென்ன தோஷங்கள்? செவ்வாய் தோஷம், நாகதோஷம், கலஸ்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், சுக்கிர தோஷம், கலஸ்திர ஸ்தானாதிபதி பாதிக்கப்படும், திருமண தடைபடுதல் உண்டாகும். நாகதோஷம், லக்னத்தில் ராகு கேது நிற்க, இரண்டாவது வீட்டிலே ராகு கேது நிற்க, ஏழாம் வீட்டில் ராகு கேது நிற்க, பன்னிரெண்டாம் வீட்டில் ராகு கேது நிற்க திருமணம் தடைபடுதல். கலஸ்திர தோஷம், ஏழில் அசுபர்கள் நிற்பது, திருமணம் தடைபடுதல். ஏழாம் அதிபர் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைவு பெறுதல். ஏழாம் அதிபரும் ஆறாம் அதிபரும் சுக்கிரனோடு கூடியிருக்க, ஐந்தாம் அதிபரும் ஏழாம் அதிபரும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது, ஏழாம் அதிபர் அம்சத்தில் நீச்சம் பெறுவது, இரண்டில் தீயவர் நிற்பது, தீயவருடைய பார்வையை பெறுவது, ஆறாம் அதிபர் எட்டாம் அதிபர் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது, பன்னிரெண்டில் தீயவர் நிற்பது, திருமணம் தடைபடுதல். நாளைய தினம் யாருக்கு பல திருமண அமைப்பு, மாங்கல்ய தோஷம், துணைவர் வருகின்ற திசை, இதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் திரிகிரக யோகம், பணம் குவிய போகும் ராசிக்காரர்கள். ஜோதிடத்தின் படி கிரகங்களின் நிலைகள் மற்றும் சேர்க்கையால் அவ்வப்பொழுது சுப அல்லது அசுப யோகங்கள் உருவாகும். அவ்வாறு உருவாகும் யோகங்களின் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் காணப்படும். அந்த வகையிலே ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு simmam த்தில் உருவாகும் திரிகிரக யோகத்தால் நிதி நன்மைகளை பெறுகின்ற ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இங்கே பார்ப்போம். முதலிலே dhanusu ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாவது வீடாக சூரியன், கேது, சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கையால் திரிகிரக யோகம் உருவாகி இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் சிறப்பான பலன்களை பெறுவார்கள். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். வேலை தொடர்பான பயணங்கள் அதிகம் மேற்கொள்ள நேரிடும். இந்த பயணம் நல்ல நிதிகளை ஆதாயங்களை தருமாறு இருக்கும். நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாய் முடிவடையும். வியாபாரிகள் நிறைய லாபத்தை பெறுவார்கள். மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்கள் பத்தாவது வீட்டிலே சூரியன், கேது, சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கையால் திரிகிரக யோகம் உருவாகி இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் தொழில் மற்றும் வணிகத்தில் நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பார்கள். புதிய நண்பர்களை பெறுவார்கள். பணிபுரிபவர்களுக்கு வருமானம் மற்றும் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பணியிடத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் கடின உழைப்பை பாராட்டுவார். முயற்சிகள் ஒவ்வொன்றிலும் வெற்றி கிடைக்கும். தொழில் அதிபர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். வணிகர்கள் புதிய ஆர்டர்களை பெறுவார். அடுத்தது கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு இரண்டாவது வீட்டிலே சூரியன், கேது, சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கையால் திரிகிரக யோகம் உருவாகி இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர் பேச்சிலே தாக்கம் அதிகம் தெரியும். பேச்சால் பல வேலைகளை சிறப்பாக முடிப்பார்கள். முன்னேற்றத்திற்கான பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வணிகர்கள் நல்ல லாபத்தை தரும். புதிய ஒப்பந்தங்களை பெறுவார்கள். மார்க்கெட்டிங், ஊடகம், பேச்சு, வங்கி தொடர்பான துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கின்ற வாய்ப்பு உள்ளது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாம் கடைசி பகுதியாக பார்க்க இருப்பது ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. இதனுடைய கூடுதல் சிறப்பம்சம் என்னவென்றால், இதிலே ஜோதிடத்தை இலவசமாக கற்றுக் கொடுத்து பிறருக்கு ஜோதிடத்தை பார்த்து வழிகாட்டுகின்ற வல்லமையை இந்த பகுதி உங்களுக்கு தருகிறது. கிரக இணைவுகளுடைய ரகசியங்களையும் பற்றி அறிய முடியும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும் என்று கூறி நாம் பார்க்க இருக்கின்ற கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இதிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக தினப்பலனும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பல பலன்களை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம் போன்ற அதிசக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்ற நாளாக இது இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படும். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாமல் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர்கள் நண்பர்களுடன் நெரு நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்களுடன் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்கள் உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்கள் வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். இதனால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்காக உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்திராடம் உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்ற வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். இதனால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்ற நாள்.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும், பெற்றோரின் ஆதரவு பெருகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகி நின்றவர் விரும்பி வருவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சியை அதிகாரி ஆதரிப்பார். மதிப்பு கூடுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும், பெற்றோரின் ஆதரவு பெருகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் விலகி நின்ற விரும்பி வருவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சி அதிகாரிகள் ஆதரிப்பார்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகளை தருவார்கள். இனிமையான நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள் வேற்று மருத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகள் தருவார்கள். இனிமையான நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றி உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்ற நாள். கவனம் தேவை. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளின் போக்கிலே நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும். ஒரு ஆடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது சாதிக்கின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் ஆதாயம் அடைவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வீட்டை விரிவுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர் நண்பர்களால் ஆதாயம் அடைவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வீட்டை விரிவுபடுத்தி வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். துணிச்சலான முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். பூர்வீக சொத்து கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களுடைய புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். தைரியம் கூடுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு துணிச்சலான முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர் உறுதுணையாய் இருப்பார்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பூர்வீக சொத்து கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களிடம் புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். தைரியம் கூடுகின்றன.
மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வழக்கமான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். சிலருக்கு மனதில் இனம் தெரியாத சோர்வு உண்டாகலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். உடல் நலனில் கவனம் தேவை. பிள்ளைகளால் வீண் செலவு ஏற்படும். குடும்ப பெரியவர்களும் பேசும்போது பொறுமை மிகவும் அவசியம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வழக்கமான பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்தவும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு மனதில் இனம் தெரியாத சோர்வு உண்டாகலாம். அக்கம் பக்கத்தில் அனுசரணையை நடந்து கொள்ளவும். உடல் நலனில் கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படும். குடும்ப பெரியவர்கள் பேசும்போது பொறுமை மிக அவசியம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.